மக்களே, சும்மா அலப்பறைய கிளப்புறீங்க போங்க, சும்மா வெறித்தனமாக போயிட்டு இருக்கு அஃபிஷியல் ஓட்டிங்கன்றது, சும்மா மாஸ் காட்டுறீங்க. So welcome to Mani Views guys. வந்து வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் ஓட்டிங் ஆர்டர் இன்னையோட முடிய போகுது. ஸோ இன்னைக்கு 6 மணி நிலவரப்படி ஓட்டிங்ஸில் யார் ஃபர்ஸ்ட் இருக்கா, யார் செகண்டில் இருக்கா அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரோ சொல்லுங்க ப்ரோ, யார் ப்ரோ ஃபர்ஸ்ட் பிளேஸு? சௌந்தர்யா வந்துட்டாங்களா ப்ரோ ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கு? விஷால் வந்துட்டாரா ப்ரோ அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஏங்க அதுலலாம் மாற்றமே இல்லைங்க. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல ஒருத்தர் முத்துக்குமரன்னு சொல்லி ஒரு நேம்ன்றது அதை பதிஞ்சிருச்சுங்க, அதுலேருந்து மாறவே மாட்டேங்குது. நான் இன்னொன்று சொல்லணும்னா, யாரா வந்துட்டு லாஸ்ட் சீசன் வந்துட்டு பிஆர் வச்சு யாரா ஜெயிச்சாங்களாப்பா, அவங்க அந்த பக்கம் போங்கப்பா. டாக்ஸிக்காக ஆடி ஒருத்தவங்க ஜெயிச்சாங்களாப்பா, அவங்க இந்த பக்கம் போங்கப்பா. அண்ணன் ஒருத்தர் வந்துட்டு இருக்காரு மண்ணின் மைந்தன்னு சொல்லி அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா ஓட் கவுண்ட் டிஃப்ரென்ஸ்ன்றது லாஸ்ட் சீசன் லைக் வந்துட்டு லாஸ்ட் ப்ரீவியஸ் 2 சீசனுக்கு கம்பேர் பண்ணும்போது அவங்கள விட தாண்டி போயிட்டு இருக்காரு நம்ம முத்துக்குமரன்ற மாதிரி தான் சொல்லணும். ஃபிக்ஸ்டு வின்னருங்க, ஃபிக்ஸ்டு ஒன் சைடு ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்துட்டு யாருனாலையும் மாற்ற முடியுமான்னு கேட்டால் வாய்ப்பே இல்லை. அது வந்துட்டு சேனல் நினச்சாதான் முடியும். பட் ஆனால் அது பண்ண மாட்டாங்க. பட் இப்போ அவங்க வந்துட்டு பீப்புள் ஓட்ஸுக்கு வந்துட்டு கண்டிப்பாக வேல்யூ பண்ணுவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இடத்துல முத்துக்குமரன் இருக்காரு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மக்களே, மண்ணின் மைந்தன்னு சொல்லி நான் வந்து இது பண்ணவில்லை. பட் ஃபேமிலிஸ் மக்கள் எல்லாருமே குடும்பமாக குடும்பமாக அத்தனை குடும்பம் வந்துட்டு ஃபோன் அடித்து சின்ன குழந்தைங்கலேருந்து அத்தனை பேர் வந்துட்டு ஓட்டு போகிறத நம்மளால் பார்க்க முடியுது. மிஸ்டு கால் பண்ணிட்டீங்களா, ஓட்டு போட்டிங்களா அப்படின்ற மாதிரி இந்த கேமுக்கு அவர் உண்மையாக இருந்திருக்காரு. அதுக்கான பரிசு தான் வந்துட்டு இப்போ அவருக்கு கிடைக்க போகுது. வேற மாதிரிங்க முத்துக்குமரன் ஃபேன்ஸ், நீங்களாம் வந்துட்டு வேற மாதிரியா அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா வந்துட்டு அது வந்துட்டு ரொம்ப நெருங்கிட்டு இருக்கு, நாள் நெருங்கிட்டு இருக்கு. ஸோ ஃபினாலே அப்டேட்ஸ் பற்றிலாம் நான் வந்துட்டு உங்களுக்கு உடனுக்குடன் வீடியோஸ் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம ஓட்டிங் ஆர்டரில் ஃபர்ஸ்ட் இடத்துல முத்துக்குமரன் அசைக்கவே முடியாத இடத்துல இருக்காருங்க. யாருனாலையும் அசைக்க முடியாது அப்படின்ற ஒரு ஸ்டேஜில் இருக்காரு. லிட்ரலி 54% மேலே ஓட் ஷேருன்றது வாங்கியிருக்காரு. ஸோ ப்ரோ ஓட் கவுண்ட் சொல்லுங்க ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன். கடைசி நான் வந்துட்டு ஓட்டிங் முடிஞ்ச அடுத்த வீடியோவில் நான் வந்துட்டு கண்டிப்பாக அதை நான் சொல்கிறேன். 54%ங்க, 100%ல் 54%ன்றதை அவர் வந்துட்டு வாங்கியிருக்காருங்க. எந்த சீசன்லேயா இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருந்திருக்கு. பட் ஆனால் கடைசி 2 சீசனில் அந்த மாதிரிலாம் இருந்ததில்லை. ஸோ அதை தாண்டி பயங்கரமாக போயிட்டு இருக்கு. என்னதான் இந்த சீசன் ஃப்ளாப்னு சொன்னாலும் இந்த சீசன் நம்மளை உட்கார வச்சு பார்க்க வச்சிருக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு சீசன் தான் இது. With less toxicity inside the house, not outside. Outside வந்துட்டு கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட். அவுட் சைட் கதையை நம்ம விட்டுருவோம். பட் இன்சைடில் கம்மியான டாக்ஸிசிட்டி, இவர் ஜெயிக்கக்கூடாதா, இவன் ஜெயிக்கவே கூடாது அப்படின்ற மாதிரிலாம் யாருமே உள்ளே பேசலை. அந்த மாதிரி தான் இந்த சீசன் போயிட்டு இருந்துச்சு. லாஸ்ட் சீசன் அதுக்கு முன்னாடி சீசனில் இவன் மட்டும் ஜெயிச்சிடக்கூடாது, இவன் எனக்கு வந்துட்டு இவன் ஜெயிச்சா நான் வந்துட்டு எனக்கு பிடிக்கக்கூடாது, நான் எனக்கு வந்துட்டு நான்லாம் ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசின ஆட்கள் இருக்காங்க. பட் இந்த சீசனில் அந்த மாதிரி எந்த டாக்ஸிசிட்டியும் அந்த லெவலுக்கு எதுவுமே போகல. அந்த விதத்தில் இது வந்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு சீசன் நான் சொல்லிக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் பிளேஸில் முத்துக்குமரன் இருக்காருங்க, மாற்றமே இல்லை. முத்துக்குமரன் ஃபேன்ஸ் கிரேட்டியா கிரேட்டியா நீங்கள். நான் வந்துட்டு சொல்கிறேன், எல்லா விஷயத்தையும் சொல்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் பிளேஸில் முத்துக்குமரன் இருக்காரு. செகண்ட் பிளேஸில் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா அவர்கள் is back to the place. Second பிளேஸில் அவங்க வந்துட்டு வந்துட்டாங்க. வேற மாதிரி சௌந்தர்யா ஃபேன்ஸ் நீங்கள் நான் சொன்ன இல்லையா, அதுமாரி செஞ்சிட்டீங்க. ஸோ பயங்கரமாக ஓச்சுன்றது சௌந்தர்யாக்கும் கேஸ்ட் ஆகிட்டு இருக்கு. பட் முத்துக்குமரனுக்கும் சௌந்தர்யாக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ்னு கேட்டிங்கன்னா நெருங்க கூட முடியாதுங்க, அந்த மாதிரியான டிஃப்ரென்ஸ் இருக்குது. என்ன ப்ரோ சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கறது புரியுது. அப்படி தான் இருக்குங்க. ஃபஸ்ட்டு பிளேஸில் நான் இவ்வளோ இது சொல்கிறேன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எப்படி ஓட்ஸ் வந்திருக்குன்றது முத்துக்குமரன் அவர்களுக்கு அந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ செகண்ட் பிளேஸில் நம்ம சௌந்தர்யா அவர்களுக்கு ஓட்ஸ் வந்துட்டு வந்திருக்கு. அவங்க செகண்ட் பிளேஸில் இருக்காங்க. சௌந்தர்யா ஃபேன்ஸ் ஹாப்பியாக இருங்க, ஜாலியாக இருங்க. ஸோ தேர்ட் பிளேஸில் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜே விஷால் அவர்கள் இருக்கார். ப்ரோ என்ன ப்ரோ விஜே விஷாலா செகண்ட் பிளேஸில் இருந்தார் ப்ரோ? ஆமாங்க, அவருக்கு வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி, அவர் வந்துட்டு அவர் பாட்டிலே அப்படியே போக்கிலே போனார்னா கண்டிப்பாக அவருக்கு ஓட்ஸ் வரும்ன்றதை நான் சொல்லியிருந்தேன். பட் இப்போது அவங்க ஃப்ரெண்ட்ஸுன்னு சில பேர்லாம் உள்ளே வந்திருந்தாங்க, பிளாக் ஸ்குவாட் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு உள்ளே வந்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்ததுனால அவங்கனால வந்துட்டு அந்த ஓட்ஸ்ன்றது பாதிக்கப்பட்டுச்சா விஷால் அவர்களுக்குன்னு கேட்டிங்கன்னா தெரியாது அப்படின்றத சொல்லணும். நீங்கள் தான் சொல்லணும், அவங்கனால வந்துட்டு ஓட்ஸ் வந்து பாதிக்கப்பட்டுச்சா இல்லை அவர் வந்துட்டு இந்த கேமில் எதுவுமே பண்ணலை கம்பேர்ட் டு வந்துட்டு அதர் கண்டஸ்டன்ஸ் அப்படின்றதுனால ஓட்டுன்றது ஒரு சடன் ட்ராப்ன்றது ஓட்டில் பார்க்க முடியுதான்றதை நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா அவருக்கு வந்துட்டு ஓட்ஸ் வந்துட்டு இருந்துச்சு, திடீர்னு வந்துட்டு ஒரு பயங்கர ட்ராப்ன்றது நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ தேர்ட் பிளேஸ்ல விஜே விஷால் அவர்கள் இருக்கார். ஃபோர்த் பிளேஸில் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்த் பிளேஸில் சொல்லவே வேணாம், நம்ம ரயான் அவர்களுக்கு ஓட்ஸ் அப்படி வந்துட்டு இருக்கு மக்களே. என்ன ப்ரோ சொல்கிறீங்க, ரயானுக்கு அப்படி ஓட்டு வந்துட்டு இருக்கா, ரயானுக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்களா நீங்கள் கேட்கறது புரியுதுங்க. ரயானுக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க மக்களே, நிஜமாலே இருக்காங்க. அவ்வளோ பேர் வந்துட்டு ப்ரோ ரயான் எத்தனை ப்ரோ, ரயான் வந்து ரன்னர் அப் ஆயிடுவாரா ப்ரோ அப்படின்ற மாதிரி, ரயான் வின்னர் ஆகணும் ப்ரோ, இந்த வாட்டி ஏஆர்எம் கான்செப்ட், ஏஆர்எம் அந்த ஃபார்முலா ஒர்க் ஆகுமா ப்ரோ அப்படின்ற மாதிரி நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணிட்டு இருந்தீங்க. ஏஆர்எம் வந்துட்டு அது வந்து ஒரு மைண்ட் செட்லாங்க, அது அந்த மாதிரி அமைஞ்சிருச்சு அப்படின்றத நான் சொல்லணும். ஏன்னா வந்துட்டு ஃபர்ஸ்ட் சீசனில் வந்துட்டு ஆரவன் ஜெயிச்சாரு. ஸோ செகண்ட் சீசனில் வந்து ரித்விகா ஜெயிச்சாங்க. தேர்ட் சீசனில் முகேன், ஸோ ஏஆர்எம், ஃபோர்த்தில் ஆரி, ஃபிஃப்த்தில் ராஜு, சிக்ஸ்த்தில் அசீம், முகமது அசீம்ன்றது அவங்களால அது வந்துட்டு அசீம் தான் ஆக்சுவலி வந்துட்டு அதை வந்துட்டு ஒரு இதாக வந்துட்டு எம் முகமதுன்றதை ஆட் பண்ணிக்கிட்டாங்க. அடுத்து வந்துட்டு அர்ச்சனா ரவிச்சந்திரன் அப்படின்ற மாதிரி இது பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இப்போ வந்துட்டு ஆறு வந்து ரயான் ஜெயிப்பாரா ப்ரோ அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுருந்தீங்க. அந்த மாதிரி வந்துட்டு அந்த ஃபார்மில் வந்து ஒர்க் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா இந்த வாட்டி அது உடைய போகுது, அது பிரேக் ஆக போகுதுன்ற போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் இதை வச்சு இந்த வாட்டி இந்த ஃபார்முலா ஒர்க் ஆக போகுது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வீடியோ போட்டுட்டு இருப்பாங்க, ரயான் டைட்டில் வின்னர் அந்த மாதிரிலாம். ஸோ ரயான் டைட்டில் வின்னர் டிசர்வ்டான்னு கேட்டிங்கன்னா அவர் ஃபஸ்ட்டே வந்துட்டு வந்திருந்தாருன்னா, வைல்ட் கார்டு இல்லாமல் ஃபஸ்ட்டு டேலே வந்திருந்தாருன்னா கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் சொல்லுங்கள் கமெண்ட்ஸில், அவருக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் நாளில் வந்திருந்தாருன்னா கண்டிப்பாக அந்த டைட்டில் டிசர்வ் கண்டிப்பாக போட்டி போட்டிருப்பார். பயங்கரமான ஒரு காம்படிஷன்ன்றது நம்ம முத்துக்குமரன் அவர்களுக்கு கொடுத்துருப்பாருன்னு நான் நம்புகிறேன். ஸோ அதுதான் வந்துட்டு விஷயம். ஸோ வந்துட்டு ஃபோர்த் பிளேஸில் நம்ம ரயான் அவர்கள் இருக்காரு. பயங்கரமாக ஓச்சுன்றது அவருக்கு கேஸ்ட் ஆகிட்டு இருக்கு.
ரயான் ஃபேன்ஸ் ஹாப்பியாக இருங்க. எனக்கு ஏதோ தோணுதுங்க, ஜாக்லின் ஃபேன்ஸோட ஓட்டு வந்துட்டு பயங்கரமாக இங்கே கேஸ்ட் ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் பயங்கர ஒரு இன்க்ரீஸ்ன்றது அவரோட ஓட்டில் நம்மளால் பார்க்க முடியுது. பயங்கரமாக இருக்குது. ஸோ பவித்ரா அவர்கள் வந்துட்டு ஃபிஃப்த்து பிளேஸில் இருக்காங்க. ப்ரோ என்ன ப்ரோ சொல்கிறீங்க, பவித்ரா ஃபிஃப்த்து பிளேஸா அப்படின்னு கேட்குற புரியுது. ஆமாங்க, பவித்ராக்கு வந்துட்டு பெருசாக ஓட்டுன்றது இன்க்ரீஸ் ஆகுதான்னு கேட்டிங்கன்னா ஸ்டாண்டர்டாக போயிட்டு இருக்கு மக்களே. பெரிய இன்க்ரீஸும் இல்லை, பெரிய ட்ராப்பும் இல்லை, ஸ்டாண்டர்டாக போயிட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்சு அவங்க தான் வந்துட்டு ஃபிஃப்த்து பிளேஸில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இருக்கிற மாதிரி ஃபிஃப்த்து பிளேஸில் எந்த மாற்றமும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். லைக் மேலே போக மாட்டாங்கன்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா ஓட்ஸ்ன்றது ஒரு 2 டேஸாக அப்படியே ஸ்டாண்டர்டாக நிற்கிது பவித்ரா அவர்களுக்கு. ஸோ ஃபிஃப்த் பிளேஸில் நம்ம பவித்ரா அவர்கள் இருக்காங்க. ஸோ வந்து ஆர்டர்ன்றதை நான் சொல்லிடுறேன் திருப்பி. So Muthukumaran is in first place, second பிளேஸில் நம்ம சௌந்தர்யா அவர்கள் இருக்காங்க, தேர்ட் பிளேஸில் விஜே விஷால் அவர்கள் இருக்காரு, ஃபோர்த் பிளேஸில் ரயான் அவர்கள் இருக்காரு, லாஸ்ட் பிளேஸில் நம்ம பவித்ரா ஜனனி இருக்காங்க. ஸோ என்ன ப்ரோ இதுதான் வந்து ஆர்டரா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா 6 மணி அளவில், ஈவினிங் 6 மணி அளவில் இதுதாங்க ஆர்டரு. ஸோ வந்துட்டு அடுத்து வந்து நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். அடுத்த வந்து ஓட்டிங் முடிஞ்சு வந்துட்டு அந்த பாட் ஓட்ஸ்ன்றதை ஃபில்டர் பண்ணுவாங்க. ஃபில்டர் பண்ணி என்ன ஓட்ஸ் வருது, என்ன கவுண்ட், என்ன சேனல் டிசைட் பண்ணியிருக்காங்க, எல்லாத்தையும் நம்ம வந்துட்டு அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இதுதான் மக்களே. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், யார் வந்துட்டு வின் ஆகணும் ப்ரோ, இவங்க அதை வின் ஆனால் I am so happy அப்படின்ற மாதிரி யாரை நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் சொல்லிடுறது தான். So last day of voting எல்லாருமே மறக்காமல் டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டாருக்கு போயிட்டு உங்களோட ஓட்ஸை காஸ்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் மிஸ்டு கால் ஓட்ஸும் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு மிஸ்டு கால் தான் ஒரு நம்பர்லேருந்து ஒரு நாளைக்கு கொடுக்க முடியும். நிறைய பேர் ப்ரோ நாங்கள் அன்லிமிட்டடாக மிஸ்டு கால்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கோம் ப்ரோ, 400 500ன்னு கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களோட சாரிங்க, உங்களோட டைம் தான் வேஸ்ட்டு. நான் சொன்ன மாதிரி ஒரே ஒரு மிஸ்டு கால் மட்டும் தான் கவுண்ட் எடுத்துக்கப்படும் அந்த மாதிரி. ஸோ உங்கள் ஃபேவரட் கண்டஸ்டன்ஸுக்கு கண்டிப்பாக ஓட்டுன்றது ஒரு ஓட்டுன்றது போடுங்க. அந்த ஓட்டுன்றது ஸ்ப்ளிட் ஆகாத நான் நம்புகிறேன். ஏன்னா இவங்க ஃபேன்ஸ் நான் அவங்களுக்கு போடுறேன், சௌந்தர்யா ஃபேன்ஸ் நான் வந்து ரயானுக்கு போடுறேன், ரயான் ஃபேன்ஸ் நான் சௌந்தர்யாவுக்கு போடுறேன், முத்து ஃபேன்ஸ் நான் இவருக்கு போடுறேன் அவருக்கு போடுறேன்றது வேணாம். ஸோ உங்கள் ஃபேவரட் கண்டஸ்டன்ஸ் நீங்கள் போடுங்க. ஒரு நாள் தான் almost Bigg Boss is gonna end. So நிறைய அப்டேட்ஸ் is on your வேங்க. நிறைய நிறைய அப்டேட்ஸ்ன்றது நான் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்துட்டே இருக்கேன். ஸோ மறக்காம சேனல் அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணலாம் லைக் பண்ணிக்கோங்க. இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு ஒரே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.